இதான் பெரிய குடும்பத்தோட லட்சணமா? எல்லா விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களே. டேய் அன்பு, உனக்கு கூட உங்க அம்மாவுக்கு இப்படி ஆனதை என்கிட்ட சொல்லணும்னு தோணலையா? இல்ல மாமா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல, இங்க சில குழப்பங்கள்லாம் நடந்து போச்சு. என் பேத்திக்கு அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கா. நீங்களாம் யாருக்கு முதல்ல சொல்லணும்? அவ என் ரத்தம்டா, யாரும் சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? உறவுக்கு அப்ப என்ன மரியாதை? இந்த மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி நின்னு கத்தாதீங்க. எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. இப்படி சத்தம் போட்டு ஊரை கூட்டாதீங்க. உங்க பேத்திய யாரும் கவனிக்காம அப்படியே விட்டுறல. அவ உயிரை காப்பாத்தி இப்ப வீட்டுல அவளை கவனிச்சுட்டு தான் இருக்கோம். நீங்களாம் இந்த ஊர்ல பெரிய மனுஷங்கன்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த கார்ல இடிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? இவ்வளவு நாள் ஆச்சே, உனக்கு எப்படிமா இப்படி ஆச்சு சொல்லு சிவகாமி. பாட்டி, அம்மாவால பேச முடியாது. என் பேத்தி வாழ்க்கையில இருக்கிற ரெண்டே சந்தோஷம் அன்பும் நீயும் தானமா. அத்தைய தெய்வமா வணங்குறவளாச்சே நீ. கண்மணி, அன்பு ரெண்டு பேரும் சேர்ந்து என் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்ல இப்ப எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம? நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் பெத்துக்கோங்க. ஏய், நீ இன்னுமா இங்க இருக்க? இந்த வீட்டுலதான் தங்கியிருக்கியா? கண்மணியோட சந்தோஷத்தை கெடுக்காதன்னு உன்கிட்ட நான் அப்பவே சொன்னா இல்லையா? இன்னும் இந்த வீட்டுல உட்காந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு வீடு இல்லையா? உன் அம்மா எங்க? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க அம்மாக்கு ஆசைலாம் இல்லையா? நான் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். வயசு பொண்ண இப்படி யார் வீட்லயோ தங்க வச்சிருக்காங்க. பாட்டி வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏமா சிவகாமி, இதெல்லாம் என்ன நாடகம்? கண்மணி அன்பு சொன்னதை நம்பாம அந்த வெண்ணிலா சொன்னதை நம்பிக்கிட்டு இருக்கா. கண்மணியோட கோபம் தீரணும் பாட்டி. அவ அன்பை ஏத்துக்கிட்டு வாழணும். அந்த வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும். என்கிட்ட சொல்லிட்டல, கவலை விடு, நான் பாத்துக்கிறேன்.